அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். சிகப்பவல் பாசிப்பருப்பை வச்சு ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஃபைபர் ரிச்சான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ஃபைபர் ரிச்சான டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம பாசிப்பருப்பை ஊற போட்டுக்க போகிறோம். சின்ன கப்பில் பாருங்கள், ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு பாருங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கோம். ஹாஃப் அன் ஹவர் பாசிப்பருப்பு ஊறட்டும். பாசிப்பருப்பு ஹாஃப் அன் ஹவர் ஊறியாச்சு. இங்கே வந்து பாருங்கள், இப்போ நம்ம சிகப்பவலை ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். 3 டம்ளர் சிகப்பவல் எடுத்திருக்கோம். இங்கே ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கோம். 3 டம்ளர் சிகப்பவலை உள்ளே சேர்த்துடலாம். 3 ஒரே சைஸ் டம்ளரில் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஃபைபர் ரிச்சான டிஃபன் மட்டும் இல்லை, பாசிப்பருப்பெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறதுனால ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான டிஃபனும் கூட. அவலை மிக்சிங் பவுலில் சேர்த்தாச்சு. வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அழுக்கு போக 2 தடவை வாஷ் பண்ணிப்போம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். இப்போ அவலை ஊற வைக்கும் போதே அதில் நம்ம உப்பு ஆட் பண்ணி ஊற வச்சிடலாம். ரொம்ப உப்பு தாங்காத அவல், பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நாங்கள் எடுத்துக்கிற அவல் வந்து எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபுல்லாக சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கோம். நீங்கள் எடுத்துக்கிறத பொறுத்து பாசிப்பருப்பும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஊற போட்டுக்கோங்க. உப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணியை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தெளித்து விட்டுக்கலாம். தெளிச்சுட்டு அப்படியே சேர்த்து பிசிறி விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் அவல் ஊறட்டும். அவல் ஊறுறதுக்குள்ளே நம்ம இங்கே ஊறின பாசிப்பருப்பை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், அதே பாத்திரத்தோடு அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டோம். ஊற வச்சும் போது நம்ம விட்ட தண்ணியே போதும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரே ஒரு ட்ராப் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். இப்போ இதோட கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுப்போம். பாசிப்பருப்பு வேகட்டும். பாசிப்பருப்பு வேகிறதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் வேர்க்கடலை எடுத்திருக்கோம். இது வந்து ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான். இதை வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கலாம். கொஞ்சம் 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம். வறுக்காத வேர்க்கடலை எடுத்திங்கன்னா பச்சை வேர்க்கடலையை கடாயில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு சுற்று சுற்றிப்போம். இந்த மாதிரி 1 2 அரைச்சி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்தாச்சு. முக்கால்வாசி பதம் வெந்தால் போதும். பாருங்கள், பாசிப்பருப்பை கையில் எடுத்து இந்த மாதிரி உடைக்கிற பதத்துக்கு இருந்தாலே போதும். இங்கே பார்த்தீங்கன்னா அவலும் வந்து ஊறி ரெடியாக இருக்குது. எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெய் தான் பண்ண போகிறோம், அப்போ தான் வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஆட் பண்ணிப்போம். பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம்.
ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி துருவல், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். எல்லாமே ஃபஸ்ட்டு தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இதில் நம்ம இங்கே வேக வச்சுருந்த பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். ரொம்ப குழைய வேகாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வெந்தால் தான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம டேரெக்டாக வேக விட்டு எடுத்தோம். தாளிச்சதோடு சேர்த்து கலந்துக்கலாம். தாளிச்சதோடு சேர்த்து கலந்தாச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலோடு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் வேர்க்கடலையை பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி வேர்க்கடலையை 1 2 அரைச்சா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முழுசாக போடும்போது நம்ம வந்து இப்போ கொழக்கட்டையாக பண்ணி கடாயில் வேட்டில் வச்சு நம்ம எடுக்க போகிறோம். முழுசாக வேர்க்கடலை இருந்ததுன்னா கையில் வந்து கொழக்கட்டையாக பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி ஒரு 1 2 அரைச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அவல் ஊற வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம். இப்போ இந்த பாசிப்பருப்பு தேங்காய்லாம் போட்டிருக்கோம், அதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருந்த சிகப்பவல் எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். அவலை சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பருப்பு தாளிச்சது எல்லாத்தோட சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கொழக்கட்டையாக பிடிக்க ஆரம்பிக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு. வேணும்னா கையில் லேசாக தண்ணியை தொட்டுட்டு அவலை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் உருண்டைகளை உருட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே அருமையாக வந்துடும். கொழக்கட்டை எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு விதமான டிஃப்ரெண்ட் டைப்பில் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சிகப்பவலை நம்ம எப்போ உப்புமாலாம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சிங்கன்னா எல்லோரும் ஆசையாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். மொத்தமாக நமக்கு ஒரு 20 கொழக்கட்டை வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கொதி வந்ததும் பாருங்கள், இந்த பிளேட்டை நம்ம அப்படியே இது மேலே வச்சிடலாம். இது மேலே நம்ம ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் 10 மினிட்ஸ் மட்டும் இது வேகட்டும். அவலை 10 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் ஆறட்டும். இதை நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம்.
கொழக்கட்டை எல்லாமே கொஞ்சம் ஆறிடுத்து நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுட்டோம். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வேர்க்கடலை அந்த உடச்சது, பாசிப்பருப்பை நம்ம வேக வச்சு போட்டது, தேங்காய் துருவல் எல்லாத்தோடு இதை சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை மிளகா காரம், தேங்காய் எண்ணெயில் தாளித்து அந்த வாசனையோடு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஒன்றே ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு அப்படியே உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு கொழக்கட்டை. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் தக்காளி தொக்கு நிறைய தடவை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க்கை வந்து கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.